டூ தௌசண்ட் டுவெல்ல வசந்த பாலன் டைரக்ட் பண்ண aravaan படத்துல ரெண்டு ஹீரோயின்ஸ்ல ஒருத்தரா நடிச்சிருந்தவங்க தான் malayalam actress archana kavi. அந்த படத்துக்கு அப்புறமா தமிழ்ல gnana kirukkan அப்படின்ற படத்துல மட்டும் இவங்க நடிச்சிருந்தாங்க. மலையாளத்துல பல படங்களை நடிச்சவங்க டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல தன்னோட நீண்ட நாள் நண்பரான அவீஸ் மேத்யூ அப்படிங்கிறவங்கள மேடை கச்சேரி நடத்துற இளைஞரை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல ரெண்டு பேரும் கருத்து வேறுபாடாகி டிவோர்ஸ் வாங்கி பிரிஞ்சாங்க. ஸோ இப்போ ரிக் வர்கீஸ் அப்படிங்கிறவங்கள ரெண்டாவதா கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இவங்களோட கல்யாண போட்டோ ரிலீஸ் ஆன நிலையில அவங்க ரெண்டு பேரும் ஒரு டேட்டிங் ஆப் மூலமா ஒருத்தரோட ஒருத்தர் பழகி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு தகவல் வந்திருக்கு. இதை பத்தி ஆக்ட்ரஸ் archana kavi ஒரு பேட்டியில பேசுறப்போ, கண்ணூர்ல இருக்கிற என்னோட இடத்துல வீடு கட்டுமான பணிகள் நடந்துட்டு இருந்த சமயத்துல நான் கொஞ்சம் தனிமையை உணர்ந்தேன். அந்த சமயத்துல தான் எனக்கு ஒரு டேட்டிங் ஆப் அறிமுகமாச்சு. அதுலதான் எனக்கு ரிக் வர்கீஸ் அறிமுகமானார். நட்பா பேசி பழக ஆரம்பிச்ச நாங்க கொஞ்ச நாள்ல எங்களோட வாழ்க்கையை எப்படி ஒண்ணா அமைச்சுக்கிறது அப்படின்றத பத்தி பேச ஸ்டார்ட் பண்ணோம். நான் அவர்கிட்ட என்னோட பிரச்சனை, என்னோட முன்கதை எல்லாத்தையுமே சொன்னேன். அவர் நல்ல மனுஷன் அப்படின்னு archana kavi சொல்லியிருக்காங்க.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.